Hi friends, welcome to Vani's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ். அதை எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. ஒரு தடவை செஞ்சிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. ரெண்டு காலிஃப்ளவர் எடுத்து அதோட கட்டையெல்லாம் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட்டு காலிஃப்ளவரை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு பாத்திரத்தில் தண்ணி, உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. அது கூடவே கரம் மசாலா, சில்லி பவுடர், மிளகுத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கலர் பவுடர், அரை மூடி எலுமிச்சை பழம் அப்படியே புழிஞ்சு ஊற்றிக்கோங்க. இது கூட நம்ம தண்ணியெலாம் சேர்க்க தேவையில்லை. அந்த காலிஃப்ளவர் வேக வச்ச அந்த தண்ணி இருக்கும் அந்த காயிலேயே, அந்த ஈரப்பதத்துலேயே நம்ம பிசைய வேண்டியது தான். எல்லாத்தையும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. ஏற்கனவே நம்ம காய் வேக வைக்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கிறோம், பார்த்து திட்டமாக சேர்த்துக்கங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கையால் நல்லா கிளறி விடுங்க, அப்போ தான் மசாலா நல்லா படர்ந்து வரும். அப்படி இல்லைன்னா ஜல்லிக்கரண்டி எடுத்து நல்லா பிசைஞ்சு விடுங்க. நம்ம கலர் பவுட்ரு கொஞ்சம் சேர்த்துருக்கோம், அது எல்லாமே சேர்ந்து மசாலா கூட மிக்ஸ் ஆகணும். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம உப்புலாம் சேர்த்துருக்கோம், அது வந்து காரசாரமாக நல்லா ஏறணும். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கிளறி விட்டுட்டு சின்ன கப்பால் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன், அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் இல்லைன்னா சோள மாவு, சோள மாவு இல்லைன்னா கோதுமை மாவு, கோதுமை மாவு இல்லைன்னா அரிசி மாவு, உங்கள்கிட்ட எந்த மாவு இருக்கோ அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே மூடி போட்டுருங்க. நம்மளுக்கு ஊரெல்லாம் தேவையில்லை. நம்ம வேக வைக்கும்போதே உப்புலாம் சேர்த்துக்கிட்டோம், அதில் அந்த உப்பு தன்மை இருக்கும். அதனால் பத்து நிமிஷம் ஊறுனா போதும். நான் சொல்லியிருக்கிற பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி காலிஃப்ளவர் பக்கோடா செஞ்சு சாப்பிடுங்க. பக்கோடானாலும் ஓகே தான், சிக்ஸ்டி ஃபைவ்னாலும் ஓகே தான், சூப்பராக இருக்கும். ஒரு வாணலில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் கம்மி ஆயில் தான் தேவைப்படும், வாணலில் ஒட்டாமல் வரும். நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ காலிஃப்ளவர் எடுத்து கரண்டியால் அப்படியே பரப்பி விட்டு ஒரு பக்கம் சிவந்ததும் மறுபக்கம் அப்படியே பெரட்டி பெரட்டி அடிக்க வேண்டியதான். அப்படியே மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக கிடைக்கும், சூப்பராக. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் தயாராகிடுச்சு. இந்த மாதிரி எல்லா காலிஃப்ளவரையும் இந்த மாதிரி எண்ணெயில் பொன்னிறமாக வர்ற மாதிரி பொரிச்சு எடுங்க. நான் இன்றைக்கி ரசம் சாதம் செஞ்சுருந்தேன், அதுக்கு தொட்டுக்கிறதுக்காக தான் இந்த சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சேன்.
நான் மொதல் ஈடு செஞ்ச உடனே என் பொண்ணுக்கு லஞ்ச் பாக்ஸில் வச்சு கொடுத்து அனுப்பிட்டேன். அடுத்த ஈடுக்கு எண்ணெயை காய வச்சுட்டேன். எண்ணெயில் கொஞ்சமாக கருவேப்பிலை தூவிக்கிறேன். கருவேப்பிள்ளையோடு செய்யும்போது இது வாசனையாக இருக்கும். கடைசியாக உள்ளதை கொஞ்சம் எடுத்து நல்லா பரப்பிக்கிட்டு அப்படியே வேக வச்சு எடுத்துட்டேன். அவ்வளோதாங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.